Praise the Lord. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலனாய் இருக்கிறது. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ரெகோபோத் தீர்க்க தரிசன ஊழியத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை நடத்துவாராக. இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட தியான பகுதி உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். உன்னை வாலாக்காமல் கர்த்தர் தலையாக்குவாராக, நீ கீழாகாமல் மேலாயிருப்பாயாக. Praise the Lord. நீ கீழாகாமல் மேலாயிருப்பாய். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, உங்களை தேவனாகிய கர்த்தர் உயர்த்துகிறவராக, உங்களை ஆசீர்வதிக்கிறவராக, உங்களை மேன்மைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிசாசின் தலையை நசுக்கி சிலுவையிலே ஜெயம் எடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்து பிசாவி பிசாசின் தலையை அவர் நசுக்கி விட்டார். ஜெய கிறிஸ்துவாக அவர் வெளிப்பட்டார். இன்றைக்கும் அந்த ஜெய கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, நீங்கள் எந்த இடத்திலே இன்றைக்கு கீழாக இருக்கிறீர்கள்? எந்த இடத்திலே நீங்கள் ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? இன்றைக்கு நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே, சமுதாயத்திலே இன்றைக்கு ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு நிலையிலே நீங்கள் இருக்கலாம். ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் பார்வையிலே நீ அற்பமாய் காணப்படலாம். உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே நீ ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? இதை பார்க்கும் பொழுது என் நிலைமை எப்பொழுது மாறும், என் சூழ்நிலைகள் எப்பொழுது மாறும், என் பிரச்சனைகள் எப்பொழுது மாறும், என்னுடைய குறைவுகள் எப்பொழுது மாறி எப்பொழுது நான் நிறைவுள்ளவளாக ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தெய்வ ஜனமாக நான் இருக்க முடியுமா என்று கேள்விக்குறியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ கீழாமா கீழாகாமல் மேலாயிருப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. நீ உன்னை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். நீ கீழாகாமல் மேலாயிருப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த சூழ்நிலையிலே, எந்த இடத்திலே, எந்த மனிதர்கள் மத்தியிலே இன்றைக்கு நீ தாழ்த்தப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே, குறைவுபட்ட ஒரு சூழ்நிலையிலே, ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாயோ, அதே மனிதர்கள் மத்தியிலே, அதே இடத்திலே உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை மேலாக வைத்து உன்னை உயர்த்துவாராக. நீ கீழாகாமல் மேலாயிருப்பாய். கர்த்தர் உன்னை உயர்த்துகிறவர், உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். இன்றைக்கு வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய தேவன் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார். நீ கீழாகாமல் மேலாயிருப்பாய். கர்த்தர் உன்னை உயர்த்துவார், உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே கர்த்தருடைய ஆசீர்வாதம் வேதம் சொல்லுகிறது, ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டாத தேவன். இன்றைக்கு உங்கள் வேதனைகளை எல்லாம் தேவனாகிய கர்த்தர் மாற்றுவாராக. நீ கீழாகாமல் மேலாயிருக்கும்படியாக, நீ உயர்ந்திருக்கும்படியாக, உன் குடும்பத்திலே நீ உயர்த்தப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே வாழும்படியாக, உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே நீ இன்றைக்கு உயர்த்தப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே வாழும் வாழும்படியாக, நீ வேலை செய்கிற இடத்திலே, பணிபுரிகிற இடத்திலே, தொழில் செய்கிற இடத்திலே, வியாபாரம் செய்கிற இடத்திலே இன்றைக்கு நீ கீழாய் இருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அதே இடத்திலே கர்த்தர் உன்னை மேலாக உயர்த்துவார், உன்னை உயர்த்துவார், உன்னை ஆசீர்வதிப்பார், உன் பேரை பெருமைப்படுத்துவார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று வேதம் சொல்லுகிறபடி இன்றைக்கு ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றுவார், உன் தரித்திரத்தை மாற்றுவார், உன் குறைவுகளை மாற்றுவார். உன்னை கர்த்தர் மேலாக வைப்பாராக, உன்னை ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவை உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய வாக்குத்தத்தமான வார்த்தை சொல்லுகிறது, நீ வாலாகாமல் தலையாயிருப்பாய், நீ கீழாகாமல் மேலாயிருப்பாய் என்று வேதம் சொல்லுகிறபடி இன்று உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு எந்த சூழ்நிலையிலே ஆண்டவரே தாழ்த்தப்பட்டு ஒன்றுமில்லாமல் குறைவுபட்ட ஒரு சூழ்நிலையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அதையெல்லாம் இன்றைக்கு நீர் மாற்றி உம்முடைய பிள்ளைகளை எல்லார் மத்தியிலே, சமுதாயத்திலே, ஜனங்கள் மத்தியிலே, பிற ஜாதிகள் மத்தியிலே மேலாக வைத்து உயர்த்துவீராக. ஆசீர்வதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.